वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும்.
இந்த
மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம்.
போன்ற
இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.
வாழ்க்கை
வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் பெற வேண்டும் என போராடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது ராசி. ஏன்னா இது பாக்கியங்கள் நிறைந்த ராசி. அப்போ பாக்கியம் நிறைந்த ராசினாவே எல்லா சுகத்தையும் பெறணும் இல்லையா? எல்லா சுகமும் அடைஞ்சாதானே அப்படியே பாக்கியத்தோடு இருக்குன்னு நம்ம அவன்லாம் சொல்லுவாங்க, அவன் பாக்கியசாலிப்பா, அவனுக்கு எல்லாம் வீடு தேடி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த பாக்கியங்கள் நிறைந்த ராசியில் இருக்கிறதுனால அவங்க இவங்களுடைய எப்போதும் என்னக்கா எல்லா பாக்கியத்தையும் பெறணும் என்ற ஒரு ஒரு முனைப்பு வந்து இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாசி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது என்னென்ன, மாசி மாத கிரக நிலைகள் இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கு. கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னு வச்சுக்கலேன், எல்லா விஷயத்தையும் சரியாக பண்ணிக்க முடியும். ஸோ அதை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த காலகட்டம் என்னன்னாக்கா, குருவோட ராசி அதிபதியான குரு பகவானே உங்கள் ராசியை பார்க்கறதுனால அனைத்தும் உங்களுடைய ஆன்மீகத்தின் பலம் கொண்டு எல்லா விஷயத்தையும் பண்ண போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய பலமே உங்களுடைய ஆன்மீகம்தான். அது கோயிலுக்கு போகிறது வர்றது இல்லைன்னா பூஜை பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகத்தின் பலத்தை கொண்டு தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைத்தையும் எதிர்கொண்டு சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா புதிய முயற்சிகள் எல்லாமே இருக்கும். முயற்சி சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணம் சார்ந்த ஒரு முயற்சி நிறைய பேர் ஈடுபடுவாங்க. நிறைய பேர் புதிய வேலை தேடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. புதிய வேலை தேடுவது, இல்லை வேலை மாற்றம் செய்வது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஈடுபடுவாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கடன் வாங்கக்கூடிய கடன் வாங்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஒரு கடன் வாங்கி தனக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இல்லை நிறைய பேர் இந்த காலங்களில் என்னன்னாக்கா வாழ்க்கை துணை கணவனோட பயணத்துக்கு இல்லை நண்பர்களோட சூழ்நிலைகளால் அந்த திடீர் பயணங்கள் என்பது ஏற்படும். அதுக்காக ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலான அமைப்பு இருக்கும். நிறைய பேர் இந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடன் வாங்கி அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு கிஃப்ட் பண்ணுறது, இல்லை சுப நிகழ்வுக்காக நிறைய பேர் கடன் வாங்கக்கூடிய சூழல் என்பது இருக்கும்.
யாருக்கா சொந்தக்காரன் கல்யாணம் இருக்கும். ஸோ அந்த கல்யாணத்துக்காக எங்கேயாவது இப்போதைக்கு ஒரு டெம்பரரியாக கடன் வாங்கி அவங்களுக்கு ஒரு மொழி எழுதணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சூழல்கள் என்பது இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர் கண்டிப்பாக அமையும். ஸோ தந்தையோட ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். அதே போல் குரு குரு உங்களுடைய ஆன்மீகம் இது எல்லாமே இந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் இந்த காலம் என்னன்னாக்கா தாம் நினச்ச அந்த சிவ ஆலய வழிபாடுகளை இந்த காலகட்டத்தில் நிறைய செய்வாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏதாவது சிவ வழிபாடு செய்யும் போதே ஒரு பிரச்சனை, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை தடையெல்லாம் இருந்திருக்கும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரச்சனை வந்திருக்கும் சில பேருக்கு. என்னடா கோயில் போனான்னா மன அமைதி கிடைக்குன்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்து எந்த நபருடன் போனாங்களோ அந்த நபரே பகைவராக இருப்பார். ஸோ இந்த மாதிரி சூழல்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த சூழல்கள் எல்லாம் மாறி இப்போ ஒரு அதே கோயிலுக்கு மன நிறைவுடன் போவதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த மாசி மாத அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனம் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் இருக்காது. ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அப்படியே நடந்தாலும் அது உங்களுக்கு திருப்தி அளிக்காது, திருப்தி அளிக்கும் விதமாக இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு டூருக்கு போகிறீங்கன்னா இப்படி தான் போகணும், இது போனால் இதை பார்க்கலாம் அதை பார்க்கலான்னுவீங்க. ஆனால் டூர் போயிட்டு வரும்போது எதையுமே பார்த்துக்கணும், டூர் மட்டும் தான் நடந்திருக்கும். அங்கே அங்கே நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் என்பது நடந்திருக்காது. நீங்கள் திருப்தியாக அந்த விஷயத்தை ஈடுபட்டிருக்க முடியாது. அப்போ தான் டூர் போன மாதிரி வந்தாமல் டூர் போன மாதிரியே இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி தூக்கம் பாதிக்கும். நைட்டெல்லாம் போய் படுத்தா தூக்கம் வருமானா கண்டிப்பாக தூக்கமே வராது. ஒம்பது மணி வரையும் ஒருத்தனும் கூப்பிட்டுருக்க மாட்டான். ஒம்பது மணிக்கு மேலே தான் கூப்பிடுவான். ஏன்னா நீங்கள் அப்போ தான் தூங்க போவீங்க. நீங்கள் எப்போ பெட்ரூமுக்குள்ளே தூங்க போகிறீங்களோ அப்போ தான் ஏதோ ஒரு பிரச்சனையை கேட்டு உங்களுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வரும். அதோடு உங்கள் தூக்கம் முடிஞ்சிடும். அப்போ அந்த தூக்கமின்மையால் நிறைய உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ அப்போ தனுசு ராசிக்காரர் என்னன்னாக்கா கம்முன்னு போன சைலண்டில் போட்டு தூங்கிடணும். இதை பண்ணிங்கன்னா, ஏன்னா இந்த பிரச்சனை இந்த ஒரு மாதம்தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிரகம் நகருக்கு ஏற்ற மாதிரி அது மாறிடும். ஸோ அதனால் உடல் நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஏதாவது வேலையில் ஒரு பிரச்சனைக்காக புதிய வேலையை தேடுவாங்க. இந்த வேலை இந்த காலகட்டத்தில் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அதுக்கான முயற்சி மட்டும்தான் இப்போ இருக்கும்.
உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த மாதம் வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளை கிரக அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் என்னென்னாக்கா தனுசு ராசிக்கு வேலை தேடினா ஒன்றும் கிடைக்கல, எல்லா இன்டர்வியூ தான் அட்டன் பண்ண முடியும். இந்த காலத்தில் ஒன்லி இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய பீரியட். இன்டர்வியூ வேணால் நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்படியே அந்த வேலை கிடைச்சாலும் உங்களால் சேர முடியாத சூழல் இருக்கும். சில பேர் இந்த காலம் இன்டர்வியூ இது பண்ணிவிட்டு இது பண்ணுவோம், ஏன்னா அந்த வேலைக்கு ரிலீவ் பண்ணுறதுக்கு ஒரு காலம் தேவை இல்லையா? ஸோ அதனால் இன்டர்வியூ அதுக்கான முயற்சிகள் இந்த காலம் ஈடுபடலாமா? தாராளமாக ஈடுபடலாம். அதுவும் வேலையை தேடுறீங்கன்னா உங்கள் நண்பர்கள் மூலயமா வேலை கிடைக்க வாய்ப்பு, சரிங்களா? உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் கூட வேலை செஞ்சவங்க, படித்தவங்க, எந்த விதத்துலேயும் ஒரு நண்பராக இருந்தாங்கன்னா அந்த நண்பர் மூலியமாக உங்களுக்கு வேலை முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். மேலும் என்னக்கா தாயால் ஒரு அழுத்தம் இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்னது அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் நடக்க முடியாது. ஸோ அதனால் என்னன்னாக்கா அந்த முரண்பட்ட அந்த செயல்பாடுகள்னால ஒரு சின்ன ஒரு அழுத்தம் என்பது ஏற்படலாம். நிறைய பேருக்கு என்னன்னாக்கா வீட்டிலே இருக்க முடியாது. வீட்டில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா வீடே வந்து போனால் வீட்டுக்குள்ளே போனாவே ஏதாவது ஒரு பிரச்சனை, இது பிரச்சனை, அது பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இபி பிரச்சனை, அதை பிரச்சனைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எதையாவது ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வீட்டில் போனாவே இதுக்கு நிம்மதியான ஆஃபீஸ்லேயே இருந்திருப்பேன் அந்த மாதிரி புலம்புவாங்களே, அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்குமான்னு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருக்குது. ஸோ திருமணம் ஆகியிருந்தால், திருமணம் ஆகாதவங்க உங்கள் நண்பர்கள் மூலயமா, ஏன்னா இப்போ நமக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனாக்கா உடனே ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு நாலு வார்த்தை அப்படியே பேசிட்டு என்னடா அப்படிடா அப்படின்னு அவங்க குடும்பத்தில் அதுக்கு மேலே பிரச்சனை பரவாயில்ல, இதுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையே கம்மின்னு சொல்லி நிம்மதியாக தூங்கலாம்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் என்பது ஏற்படும். அப்போ என்னன்னாக்கா போகும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பிடிக்குமோ அது சும்மா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்து பாருங்க. இந்த சூழலே அப்படியே மாறி உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் எல்லாமே மகிழ்ச்சியான ஒரு அட்மாஸ்பியராக மாறிடும். ஸோ செஞ்சு பாருங்கள். இந்த மாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை கொடுக்குது. சில விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா அதுவும் நன்மையாக மாறும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.